கண்டிப்பாக அதில் பேரவன் போயிட்டு தான் சொல்கிறாரு அதை பார்க்குறீங்க இன்னைக்கு அவர் ஒதுங்க அரசியலுக்கு போயிருக்காரு கண்டிப்பாக இதுதான் போயிருக்கா அடுத்தவர் வரலாம் நான் கண்டிப்பாக எல்லாருடைய எல்லாத்துக்கும் பிடித்தவராக இருக்காரு எனக்கும் அவரை பிடிக்கும் அவருக்கும் என்னை பிடிக்கும் விஜயனுக்கும் அது அவங்கவுங்க விருப்பம் இல்லையா கண்டிப்பாக அது அதுக்கு என்ன என்னால் சொல்ல விரும்பல பட் எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக அரசியலை தாண்டி எல்லா எல்லாத்துக்கும் வேணும் அதோட எல்லாரும் எல்லாத்தையும் மதிக்கணும் கண்டிப்பாக அது அது ரொம்ப முக்கியம் அடுத்த படம் மண்டாடின்னு மண்டாடி ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு ஆமாம் மாமனுக்கு அப்போ இப்போ மண்டாடி தான் அது நீங்கள் சமயத்த நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க அது ஒரு பிசர்மேன் பேக்ட்ராப்பில் உள்ள ஒரு படம் ஆமாம் ஒரு கஞ்சி கண்டிப்பாக ஒரு ஒரு புதுசாக இருக்கும் ஸ்போர்ட் ரேசிங் ஃபுல்லாக ஒரு தொண்டி பக்கத்தில் இருக்கிறது இல்லை ஆமாம் ஜல்லிக்கட்டு எப்படி நிற்கும் மக்கள் மத்தியில் எப்படி நிற்குது அது மாதிரி ஒரு ஒரு கடலில் ஒரு ஒரு வீர விளையாட்டுதான் அந்த மண்டாடிங்கிற படம் பட வர்றப்பன்னு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுன்னு நினைக்கிறேன் அதே போய் ஷூட்டிங் இருக்குது எல்லாருக்கும் இனிய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் எனக்கு பிறந்தநாள் விட என்னோடய எனக்கு என் தம்பிக்கும் பிறந்த நாள் நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரிவின்ஸ் ஆமாம் நாங்கள் ரெட்ட குழந்தைகள் அதனால் ராமன் லக்ஷ்மணன் ராமன் என்ற சூர்யா மாதிரி இருக்குது ஸோ இன்னைக்கு அம்மன் உணவகம் உணவகம் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது அம்மன் ஸ்வீட்ஸ் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிதுன்னா அதெல்லாம் சூரியன் சொல்லுவாங்க அது கிடையாது அந்த அம்மனுக்கு உண்மையான அம்மனோட வளர்ச்சி இன்றைக்கி மக்கள் மத்தியில் பேரும்போகம் நிலச்சி நிற்கிது இன்றைக்கி மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்கன்ற அதுக்கு எல்லாத்து காரணம் என் தம்பி தான் எங்கள் அண்ணவங்க எல்லாம் தான் இவங்க தான் அன்பன் தான் எனக்கு பெருமை என்னால் அம்மனுக்கு பெருமை அதுக்கு இல்லையா தெரியல ரொம்ப சந்தோஷமாக அந்த நாளில் என் தம்பி என் கூட பிறந்த தம்பி லக்ஷ்மனை இப்போ சேர்ந்து கேக்கு வெட்டி ஆத்தா மீனாட்சியோடைய அருள் வாங்குன்றதுக்கா அங்கே வந்திருக்கேன் ரொம்ப நல்ல விதமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது